5000 கிலோமீட்டர் உயரத்திலிருந்து விழுந்தும் உயிர் தப்பிய அதிசய மனிதர். 1962 அமெரிக்கா. X-15 hypersonic விமானம் விண்ணை தொட்டுவிட்டு பூமிக்கு திரும்பியது. ஆனால் வெஸ்லி ஹெட்சல் ஒரு தைரியமான டெஸ்ட் பைலட். அவர் விமானத்தை மணிக்கு 7274 கிலோமீட்டர் வேகத்தில் விண்வெளியின் விளிம்பை தொட்டார். ஆனால் திரும்பும் பயணம் ஒரு நரகமாக மாறியது. என்ஜின் பழுது, விமானம் கட்டுப்பாட்டை இழக்கிறது. 5000 கிலோமீட்டர் உயரத்தில் விமானம் கொடூரமாக வெடித்துச் சிதறியது. ஹெட்சல் நொடிக்கு 4000 கிலோமீட்டர் வேகத்தில் பூமியை நோக்கி விழுந்தார். இந்த வேகத்தில் விழுந்தால் உடம்பு எரிந்துவிடும். ஆனால் காற்றே அவரை காப்பாற்றியது. உயரத்தில் காற்று அடர்த்தி குறைவதால் வீழ்ச்சி வேகம் அதிகமாகும். ஆனால் பூமியை நெருங்கும் போது காற்று அடர்த்தி அதிகரிப்பதால் வேகம் தானாகவே குறைகிறது. கடைசி நொடியில் பாராசூட் திறந்தது. அவரது பாராசூட் சரியான நேரத்தில் வேகத்தை குறைத்தது. அவர் ஒரு பாலைவனத்தில் விழுந்தார். உடல் முழுவதும் காயங்கள், ஆனால் உயிர் பிழைத்தார். இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்டில் சொல்லுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.